Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
37% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கோவையில் குறைந்துள்ளது என மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் பேச்சு தெரிவித்துள்ளார். ஜெம் அறக்கட்டளை சார்பில் இரண்டாவது பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி நடைபெறவுள்ளதாக ஜெம் மருத்துவமனை தலைவர்களில் ஒருவரான மருத்துவர் பிரவீன்ராஜ் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இந்த மாரத்தான் போட்டி குறித்து டாக்டர் பிரவீன்ராஜ் கூறுகையில், பெண்களுக்கான வயிற்றுப் பகுதி, கர்ப்பப்பை பகுதியில் வருகின்ற புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஜெம் அறக்கட்டளைகளை வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டியை இரண்டாவது ஆண்டாக நடத்தவுள்ளது. இதற்கான முன்னோட்டமாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஜெம் மருத்துவமனையில் உள்ள அரங்கில் டி-ஷர்ட் வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், கோவை மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த ஆண்டை விட 37% குறைந்துள்ளதாகவும், பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டி என்பதால் இரவு நேரத்தில் நடத்தும் போதும் விளையாட்டு வீரர்கள் மட்டுமின்றி அனைத்து பெண்களும் இந்த போட்டியில் பங்கேற்க முடியும் என பேசினார். நிகழ்வில் ஜெம் மருத்துவமனை தலைவர் பழனிவேல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து டாக்டர் பழனிவேல் பேசுகையில், கோவை மாநகர காவல் மற்றும் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரத்துடன் கோவை வஉசி மைதானத்தில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டி பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மேலும் இந்த போட்டியில் 5000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். இதில் 3, 5, 7 கிலோமீட்டர் தூரம் என பிரிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பெண்களுக்கான சத்துள்ள உணவுகள், யோகா பயிற்சிகள் ஆகியவை எடுத்துக் கூறுவதுடன் கலை நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என கூறினார். இந்த போட்டியில் கலந்து கொள்ள www.coimbatorewomansmarathon.com என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸோ ஜெம் ஃபவுண்டேஷன் நடத்தும் Coimbatore Women's Marathon second edition February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே தொடங்கி ஆர்டிஓ ஆஃபீஸ் ரோட் வழியாக விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே முடியும். இது வந்து தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்ற கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் ஆகும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே விஓசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் இது நடந்துச்சு. அகைன் இது மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவலாக ஃபேமிலியாகவே வந்து குழந்தைகளோடையும் வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணி, ப்ளஸ் லேடிஸ் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த மேரத்தானில் கிட்டத்தட்ட 4000 பெண்கள் கலந்துருந்தாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேலே பெண்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அகைன் இது வெறும் மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு Coimbatore women's marathon and carnival அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்தக்கூடிய மேரத்தான் இது. ஸோ மேரத்தான் மட்டும் இல்லாமல் அங்கே சாங்ஸ் ஆகட்டும், கேம்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் டிஜே டான்ஸ் ஃப்ளோர் ஆகட்டும், ப்ளஸ் ஃபேமிலியோட வந்தால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஆகட்டும், எல்லாமே விஓசி கிரவுண்ட்ஸில் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு www.coimbatorewomen'smarathon.com அப்படின்ற வெப்சைட் மூலமாகவோ இல்லை புக் my show மூலமாகவோ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 3 kilometres, 5 kilometres, 10 kilometre categories இருக்குது. குழந்தைங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். பட் மற்ற பெண்கள் இந்த மூணு கேட்டகரிஸ்லையுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தா டிஷர்ட், மெடல், சர்டிஃபிகேஷன், அப்புறம் கார்னிவலுக்கான என்ட்ரி, அப்புறம் இந்த கார்னிவல் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கான பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வரும். இது வந்து ரன்னர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. இதில் ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஈவன் எல்டர்லி லேடிஸ், போன போன வருஷம் 87 வயசு இருக்கிற பெண்மணி உட்பட கலந்துருந்தாங்க. ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து 6 மணிக்கு பிப்ரவரி 17 விஓசி கிரவுண்ட்ஸில் தொடங்கும். 7 மணிக்கு மேரத்தான் தொடங்கும். 10 மணி வரைக்கும் இந்த கார்னிவல் எக்ஸ்டெண்ட் ஆகும்.